இந்திய அணியின் முதுகில் குத்தும் இந்த ஐபிஎல் அணி, இலங்கை போட்ட மாஸ்டர் பிளான் என்ன? மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் இந்திய அணியை எதிர்கொள்ளும் விதமாக இலங்கை அணி ஒரு ஐபிஎல் அணியுடன் கைகோர்த்து பயிற்சி மேற்கொண்டது. இதுகுறித்து இதில் விரிவாக காணலாம். மூன்று டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட இரண்டு தொடர்களை விளையாட இந்திய அணி இலங்கைக்கு தற்போது சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி முதல் டி டுவெண்டி போட்டி நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாவது டி டுவெண்டி போட்டியும் மற்றும் முப்பதாம் தேதி மூன்றாவது டி டுவெண்டி போட்டியும் நடக்கிறது. ஆக இரண்டு, நான்கு, ஏழு ஆகிய தேதிகளில் மூன்று ஓடிஐ போட்டிகள் கிடைக்கிறது. இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்ட பின் நடைபெறும் முதல் தொடர் இதுவாகும். டி டுவெண்டி கேப்டனாக சூரியகுமார் யாதவ் செயல்படுகிறார். கில் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அனுபவ வீரர் ஹர்திக் பாண்டியாவும் அணியில் இருக்கிறார். விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜா ஆகியோர் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்த பின் இந்திய டி டுவெண்டி அணி பெரிய மாற்றங்களை சந்தித்து வருகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை சாம்பியன் என்ற பெருமையை தக்க வைக்க இந்திய அணி தொடர்ந்து வெற்றிகளை குவிக்க வேண்டி வரும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு இந்திய அணியை தயார் செய்யும் பொறுப்பு கம்பீருக்கு உள்ளதால் அதற்கான தயாரிப்புகளும் இப்போது இருந்தே தொடங்கிவிடும் எனலாம். ருத்துராஜ் கெய்க்வாட், அபிஷேக் சர்மா ஆகியோருக்கு இந்திய அணியில் வாய்ப்பு மறுக்கப்படும் அளவிற்கு திறமை வாய்ந்த மற்றும் அனுபவமிக்க வீரர்கள் நிரம்பி வழிகிறார்கள் என்பதால் ஒவ்வொரு தொடரும் அக்னி பரீட்சையே எனலாம். இவை ஒருபுறம் இருக்க, நடந்து முடிந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையில் தொடக்க சுற்றோடு வெளியேறிய இலங்கை அணியும் பெரிய மாற்றத்தை சந்தித்து வருகிறது எனலாம். ஹசரங்காவிடமிருந்து கேப்டன் பொறுப்பு பறிக்கப்பட்டது. ஷதீரா சமரவிக்ரம, தனஞ்சய டி செல்வா என டி டுவெண்டி உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்றிருந்தவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. ஆஞ்சலோ மேத்யூஸ் இனி டி டுவெண்டி அணியில் இடம் பிடிக்கும் வாய்ப்பும் இல்லை. இளம் வீரர்களை கொண்டு அடுத்த இரண்டு ஆண்டுக்கான திட்டங்களுடன் இலங்கை அணி களமிறங்கியிருக்கிறது. அதேபோல் இலங்கை அணியின் இடைக்கால தலைமை பயிற்சியாளராக சனத் jayasurya நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவரும் இலங்கை டி டுவெண்டி அணியை பலமானதாக உருமாற்ற பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வார் எனலாம். எனவே தற்போதைக்கு கம்பீர் வர்சஸ் jayasurya என்ற ரீதியில் இந்த டி டுவெண்டி தொடர் அணுகப்படுகிறது. அந்த வகையில் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் இந்திய அணியை எதிர்கொள்ள இலங்கை அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் இயக்குனர் ஜூபின் பருச்சாவின் உதவியை நாடியுள்ளது. இதுகுறித்து jayasurya கூறுகையில், லங்கன் பிரீமியர் லீக் முடிந்தவுடன் நான் பயிற்சியை தொடங்கினோம். அனைத்து வீரர்களுமே அதிக போட்டிகளில் விளையாடுகின்றனர். எங்களுக்கு அவர்கள் முடிந்தவரை நிறைய போட்டிகளில் விளையாட வேண்டும் என்பதே விருப்பமாகும். மேலும் எங்களுடன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஜூபின் பரூச்சா பணியாற்றினார். ஏறத்தாழ அணியுடன் ஆறு நாள் அவர் பணிபுரிந்தார். மேலும் அவரிடமிருந்து வீரர்கள் நிச்சயம் கற்றுக்கொண்டிருப்பார்கள். புது புது நுட்பங்களை வீரர்கள் கற்க வேண்டியது முக்கியமாகும். இது பேட்டிங்கில் சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றார்.
ஜூபின் பரூச்சா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் இயக்குனர் ஆவார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளிட்டோரின் வளர்ச்சியை அருகிலிருந்து பார்த்தவர்களில் முக்கியமானவர் எனலாம். இவர் மூலம் இலங்கை cricket அணியின் பேட்டர்கள் ஆறு நாட்கள் பயிற்சி மேற்கொண்டு இந்திய அணிக்கு எதிராக புதிய புதிய நுட்பங்களை பயன்படுத்த தயாராகி இருப்பது தெரிகிறது.